இதனைத் தொடர்ந்து இங்கே இந்த ஹோலை எங்களுக்கு தந்து எங்களோட பாதுகாப்பாக நின்று எங்களோட உதவி செய்கின்ற ஹவுஸ் மைஸ்டரின் நன்றி சொல்ல த கடமைப்பட்டுள்ளோம்.
எங்கே பலத்த கரகோஷத்தை கொடுக்க வேண்டும்.
இவ உண்மையிலேயே என்னோடு இந்த மண்டபம் எடுத்து நான் தொடர்ந்து இங்கே ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் நடத்தி வருகின்றேன். எனக்கு முழு ஒத்துழைப்பும் என்னுடைய விருப்பத்தை கேட்டு எனக்கு என்னோடு ரொம்பவும் ஒத்துழைக்கிற ஒரு அன்பான நல்ல நண்பி. இப்போவே நான் ஹால் எல்லாம் புக் பண்ணிட்டு அடுத்த வருஷம் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம். இவவுக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். Ich danke dich.
கரகோஷம், கரகோஷத்தை கொடுக்கும் போதுதான் அவருக்கு தெரியும், அவருக்கு தமிழ் விளங்காது. அதனுடைய கரகோஷத்தை கொடுங்கள்.
Dankeschön, ich mag das sehr gerne und ich wünsche frohe Weihnachten.
Danke, vielen Dank. இந்த இசையின் கதையில் பங்கு பெறுகின்ற அனைத்து பிள்ளைகளையும் வரும்படி அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக நன்றி உரை வழங்க வருகின்றார் திருமதி அனிதா விக்னேஸ்வரன்.
நன்றி உரை சொல்வதால் நிகழ்ச்சி நிறைவடைந்தது அர்த்தம் அல்ல. நன்றி உரை இறுதியில் சொல்வதால் எங்களுக்கு உணவும் பரிமாற இருப்பதால் நன்றி உரை கேட்க மாட்டீர்கள். அதால் இப்பொழுது நன்றி உரை, அதன் பிற்பாடு உங்களுக்கு தொடர்ச்சியான நடனம் இருக்கின்றது.
இன்று இருபத்தைந்து ஆண்டுகளை எட்டி பிடித்திருக்கின்றது. இந்த வெள்ளி விழாவிற்கு சிரமம் பாராமல் வருகை தந்திருக்கும் உங்கள் எல்லோருக்கும் என் மனம் நிறைந்த நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எமது அழைப்பை இங்கு ஏற்று வருகை தந்திருக்கும் எம் பங்கு தந்தை ஆண்டனி பெர்னாண்டோ பெனட் அவர்களுக்கும் அருள் தந்தை எம் சூமகர் மற்றும் ஜூட்டா அவர்களுக்கும் எங்கள் மனமுவந்த நன்றிகள். பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் இருவட்டுக்களை பதிவு செய்து தந்த திரு பிரசன்னா சுப்பிரமணியம், திருமதி லக்ஷி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் எங்கள் மனம் கனிந்த நன்றிகள் பல. இருவட்டுக்களுக்கு வாழ்த்துச் செய்திகளை தந்துதவிய அருள் தந்தை ஜெயசேகரம் அடிகராளுக்கும் திருமதி திரு ஆண்டன் பீலிங்ஸ் அவர்களுக்கும் எமது உள்ளம் கனிந்த நன்றிகள். வழமை போல் ஒலியமைப்பையும் இசையமைப்பையும் செய்து தருவதோடு இசையையும் கதையையும் கடவுளின் படைப்பும் மீட்பரின் பிறப்பும் என்ற நிகழ்ச்சிக்கு தன் இசையால் உயிர் கொடுத்தவர் எங்கள் நிக்சன் ஞானச்செல்வம். அவருக்கு எங்கள் பாராட்டோடு சேர்ந்த நன்றிகள்.
இம்முறை நாடகத்திற்கு கதைவசனம் எழுதிய இந்திரா வசந்தகுமாருக்கும் எமது மனமுவர்ந்த நன்றிகள். இம்முறை மேடை அலங்காரத்தை பொறுப்பேற்று செவ்வனே சிறப்பாக செய்து தந்த கொலிவின்ஸ் ஞானப்பிரகாசம் அவர்களுக்கும் எமது நன்றிகள். புகைப்படம் எடுத்து உதவி செய்யும் திரு ரமேஷ் பத்மகரன் அவர்களுக்கும் வீடியோ படப்பிடித்தை படப்பிடிப்பை எடுத்து உதவி செய்யும் திரு உபேந்திரன் அவர்களுக்கும் அன்பான நன்றிகள். இந்நிகழ்ச்சிகளை பயிற்றுவிப்பதற்கு இடவசதி செய்து தந்து செய்து தந்த ஞானானந்தன் விஜி மற்றும் அனைவருக்கும் நன்றிகள். நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்திய திருமதி லக்ஷி சுப்பிரமணியம், திருமதி அனுலா மனோகிமன், செல்வி பென்சியா ஞானச்செல்வம், செல்வி செவானி வசந்தகுமார், செல்வி பிரியங்கா பத்மநாதன், செல்வி புளோரியா மனோகிமன், செல்வி கூரியா மனோகிமன், திருமதி ரூபி ரஜீதிரன், திருமதி டயானி செரிபின் இவர்கள் அனைவருக்கும் எங்கள் விசேடமான நன்றிகள். அத்தோடு சிரமம் பாராது பிள்ளைகளை பயிற்றுவிப்பதற்கு கூட்டிக் கொண்டு வந்து உதவி உதவிய பெற்றோர் அனைவருக்கும் நன்றிகள். பகிர்ந்துண்டு வாழ வேண்டும் என்ற பக்குவத்தோடு இன்று எமக்கு சூப்பை தயாரித்து பகிர்ந்தளித்த திரு தங்கராசா தேவசகாயம் அவர்களுக்கு எமது மனந்த மனமார்ந்த நன்றிகள். சிற்றுண்டிகளை தந்து தந்துதவி தந்து த தயாரித்து வழங்கியவர்களுக்கும் அவற்றை பரிமாறி உதவியவர்களுக்கும் எமது நன்றிகள். இந்நிகழ்ச்சிகளை தொடு தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் திருமதி திரு டொம்பஸ்கோ ஞானச்செல்வம், திருமதி ரமா ரொட்கெமரோன் இருவருக்கும் எமம் உளமார்ந்த நன்றிகள். இம்முறை விழாவை வழமைக்கு மேலாக சிறப்பாக ஒழுங்கமைத்த எங்கள் பணியக பொறுப்பாளர் திருமதி பெனடிக்டா ஞானச்செல்வம் அவர்களுக்கும் எமது அன்பார்ந்த நன்றிகள். இதையும் தாண்டி வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எமது நன்றிகள். யாரையாவது நன்றி கூற தவறியிருந்தால் தயகூர்ந்து மன்னிக்க வேண்டுகிறேன். பாலகன் இயேசு உங்கள் அனைவரையும் நல்லாசியுடன் வாழ வைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் இன்றைய சிறப்பான கிறிஸ்துமஸ் ஒளிவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த கிறிஸ்துமஸ் ஒளிவிழா இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய நாளிலே முதன் முதலாக நான் தாயகத்தில் பாடகராக இருந்தாலும் கூட புலம்பெயர்வில் என்னை ஒரு பாடகராக அறிமுகப்படுத்தியது இந்த கிறிஸ்துமஸ் ஒளி விழா என்று கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றேன். ஆகவே இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு நாளில் இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொள்வதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமன்றி முடிந்தவரை ஒரு சிறிய வாழ்த்தையும் கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். தேவருக்கு பெருவிழா, தேவருக்கு பெருவிழா, பிறேமனிலே முதல் விழா, தேவருக்கு பெருவிழா. பிறேமனிலே முதல் விழா, தேவருக்கு பெருவிழா. அறத்துடனே ஆன்மீகமாய் அற்புதமாய் வளர்ந்த விழா. அறத்துடனே ஆன்மீகமாய் அற்புதமாய் வளர்ந்த விழா. மறத்தமிழர் நம் வாழ்வில் நெறியுடனே சிறந்த விழா. மறத்தமிழர் நம் வாழ்வில் நெறியுடனே சிறந்த விழா. கரை படியா இதயமுடன் நிறைவாக மலர்ந்த விழா. கரை படியா இதயமுடன் நிறைவாக மலர்ந்த விழா. அம்மை அவள் பெற்றெடுக்க, அம்மை அவள் பெற்றெடுக்க தம்மையே தியாகித்தாற்போல் நம்மவர்க்கு விழா எடுத்து நாதமுடன் திகழ்ந்த விழா. அம்மை அவள் பெற்றெடுக்க தம்மையே தியாகித்தாற்போல் நம்மவர்க்கு விழா எடுத்து நாதமுடன் திகழ்ந்த விழா. ஆண்டவனுக்கு உகந்த விழா, அண்டியோர்க்கு அருமை விழா. ஆண்டவர்க்கு உகந்த விழா, அண்டியோர்க்கு அருமை விழா. ஆன்மீக விழாவானாலும் அடுத்த பொது விழாவானாலும் ஆன்மீக விழாவானாலும் அடுத்த பொது விழாவானாலும் வீண்குறைகள் பார்த்திருந்து விமர்சிக்கும் காலம் இது. தான் மகிழ்ந்து பாராமல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தான் மகிழ்ந்து பாராமல் உறுதியுடன் தளராத இதயத்துடன் பன்னெடுங்காலமாய் பணியாற்றும் பணியகமே. தான் மகிழ்ந்து பாராமல் உறுதியன் பன்னெடுங்காலமாய் பணியாற்றும் பணியகமே. தன்னழிவாய் வாழ்த்துகின்றோம் தரணி புகழ் ஆரம் சூட்டி. நாம் தன்னழிவாய் வாழ்த்துகின்றோம் உனக்கு தரணி புகழ் ஆரம் சூட்டி. வாழ்க கத்தோலிக்க ஆன்மீக பணியகமே, வளர்க உன் பணிகளெல்லாம், வாழ்க வாழ்க வாழியவே என்று கூறி வாழ்த்துகின்றோம். நன்றி.
இப்பொழுது ஜெயராஜா ரஜினி அவர்களையும் இந்த சீடியை இங்கே வந்து இதுபோல் டெனிஸ் பத்மா அவர்களும் இப்பொழுது சீடி வேண்டி விட்டார்கள். அவர்களையும் இங்கே அழைத்திருக்க வேண்டும். நன்றி திரு திருமதி ஜெயராஜா அவர்களே, உங்களுக்கு இந்த சீடியை இங்கே தருகின்றேன். நன்றி. ஓகே, இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படைப்பும் மீட்பும் இசை மீட்பரின் பிறப்பு இசை நாடகம் உங்களுக்காக இதோ இந்த மேடையில்.
ஆதியிலே உலகம் வெறுமையே நீரினால் நிரம்பி இருள்மயமாக இருந்தது. நீரின் மேல் ஆண்டவரின் ஆவியானவர் மிதந்து கொண்டே இருந்தார்.
இருளான உலகைக் கண்ட இறைவன் இருளோடு வெளிச்சம் வா என்றார். ஒளி வந்து ஒளிக்க இரவும் பகலுமாகி முதல் நாளானது. ஒளியை பார்த்து நலமெனக் கண்டு வானத்தையும் பூமியையும் பிரிந்து போ. எனவே வானமும் பிரிந்து நீரும் நிலமும் ஒன்றாகி இரண்டாம் நாளானது. மூன்றாம் நாளில் நீரையும் நிலத்தையும் பிரித்து புல்லுகள், மரங்கள், செடிகள், கொடிகள் உருவாகட்டும் என்றார். அவையும் அழகாயாகிடவே அடுத்த நாளானது.
இதுவரை எல்லாம் அழகாய் கண்டார். இரவையும் பகலையும் இதமாய் காட்ட விண்ணில் இந்திரன் சந்திரனோடு விண்மீன்கள் சேர்ந்து பிரகாசி என்றார். அவையும் ஒளிந்து நான்காம் நாளானது. ஆஹா என அழகை ரசித்த ஆண்டவர் சமுத்திரத்தில் பெரியவை சிறியவை என வகையான மீனங்களோடு பறவையையும் படைத்து அதையும் ரசிக்க ஐந்தாம் நாளானது. ஆறாம் நாளை ஆண்டவர் பார்த்து அகிலம் முழுவதும் பாரிய மிருகங்கள் ஏனைய உயிரினங்கள் தோன்றி நிரப்ப அவைக்கு மேலாய் அவற்றை ஆள தனது சாயலாய் மனிதனை படைத்தார். அவனது தனிமையை பார்த்த பரமன் அவருக்கு துணையாய் பெண்ணை படைத்தார். சந்தோஷமாக வாழு என்று அழகான சிங்கார தோப்பையும் கொடுத்து ஏழாம் நாளில் ஓய்வெடுத்தார்.
இங்கிருக்கும் காய்கனிகள் எல்லாவற்றையும் நீங்கள் உண்டு மகிழ்ந்திருங்கள். ஆனால் இந்த நடுமரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணவே வேண்டாம்.
படைத்தாரே பரமன் படைத்தாரே, உன்னையும் என்னையும் படைத்தாரே. படைத்தாரே பரமன் படைத்தாரே, உன்னையும் என்னையும் படைத்தாரே. வானத்தை படைத்து அதில் யாவையும் படைத்தார். பூமியை படைத்து அதில் எல்லாம் படைத்தார். வானத்தை படைத்து அதில் யாவையும் படைத்தார். பூமியை படைத்து அதில் எல்லாம் படைத்தார். படைத்தாரே பரமன் படைத்தாரே, உன்னையும் என்னையும் படைத்தாரே.
எல்லாம் நலமென்று அவற்றை அனுபவிக்க அனைத்திற்கும் மேலாய் நம்மை படைத்தாரே. எல்லாம் நலமென்று அவற்றை அனுபவிக்க அனைத்திற்கும் மேலாய் நம்மை படைத்தாரே. படைத்தாரே, பரமன் படைத்தாரே. உன்னையும் என்னையும் படைத்தாரே. உன்னையும் என்னையும் படைத்தாரே. ஏவாளே வாளே இங்கே வா, அழகான தோட்டத்தை கடவுள் தந்தார். ஏவாளே வாளே இங்கே வா, அழகான தோட்டத்தை கடவுள் தந்தார். தோட்டத்து கனிகள் சுவையானது கடவுள் படைத்து தந்தாரே. தோட்டத்து கனிகள் சுவையானது என்று கடவுள் படைத்து தந்தாரே. தந்தாரே கடவுள் தந்தாரே, தந்தாரே கடவுள் தந்தாரே, எல்லா கனிகளும் தந்தாரே. ஏவாளே ஏவாளே, உமக்கு எல்லாம் தந்த கடவுள் நீயும் தன்னை போலாகிடுவாய். உமக்கு எல்லாம் தந்த கடவுள் நீயும் தன்னை போலாகிடுவாய். நடுமரத்தை தொடாதே நீயும், நடுமரத்தை தொடாதே நீயும் என்றுதான் உமக்கு உரைத்தாரே. ஏவாளே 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 ஏவாளே.
பாம்பு வடிவில் வந்த சாத்தானை நம் ஆதி பெற்றோர்கள் நம்பினார்கள். கடவுளின் கட்டளையை மீறி பாவம் செய்தார்கள்.
தாங்கள் தற்போது நிர்வாணமாய் இருப்பதை உணர்ந்து இலை குலைகளாய் தம்மை மறைத்துக் கொள்கிறார்கள்.
பாம்பே, இன்றிலிருந்து நீ சபிக்கப்பட்டவன். இனிமேல் நீ வயிற்றினால் ஊர்ந்து திரிவாய். மனிதரே, நீங்கள் என் அன்பு கட்டளையை மீறியதால் பாவங்கள் செய்தீர்கள். இன்றிலிருந்து நீங்கள் வியர்வை சிந்தி பாடுபட்டு உழைத்து உண்பீர்கள். வேதனைப்பட்டு குழந்தைகளை பெற்றெடுப்பீர்கள்.
தந்தனத்தானே ஓ தந்தனத்தானே, தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே, தந்தனத்தானே ஓ தந்தனத்தானே, தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே. வயல்வெளிக்கு போறேன் ஐயா வரப்பு வெட்டவே, நிலத்தை உழுது தானே நெல்லு விதைத்திடுவேனே. வயல்வெளிக்கு போறேன் ஐயா வரப்பு வெட்டவே, நிலத்தை உழுது தானே நெல்லு விதைத்திடுவேனே. தந்தனத்தானே ஓ தந்தனத்தானே, தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே. கூரை புல்லும் முள்ளி புல்லும் முளைச்சிருக்குதடி, கோமதியை கேட்டு பாரு களை எடுக்கணுண்டி. கோரை புல்லும் முள்ளி புல்லும் முளைச்சிருக்குதடி, கோமதியை கேட்டு பாரு களை எடுக்கணுண்டி. தந்தனத்தானே ஓ தந்தனத்தானே, தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே. வயல் விளைஞ்சு கிடக்குதடி கதிர் வெட்ட போறேன், கஞ்சி காய்ச்சி கொண்டு வாடி நேரம் போச்சுதே. வயல் விளைஞ்சு கிடக்குதடி கதிர் வெட்ட போறேன், கஞ்சி காய்ச்சி கொண்டு வாடி நேரம் போச்சுதே. தந்தனத்தானே ஓ தந்தனத்தானே, தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே.
வெக்கையிலே வியர்வை சிந்தி வேதனைப்பட்டோம், நல்ல பலன் கிடைச்சிருக்கு தந்தனத்தனானே. வெக்கையிலே வியர்வை சிந்தி வேதனைப்பட்டோம், நல்ல பலன் கிடைச்சிருக்கு தந்தனத்தனானே. தந்தனத்தனானே ஓ தந்தனத்தனானே, தந்தனத்தன தந்தனத்தன தந்தனத்தனானே, தந்தனத்தனானே ஓ தந்தனத்தனானே, தந்தனத்தன தந்தனத்தன தந்தனத்தனானே, தந்தனத்தனானே ஓ தந்தனத்தனானே, தந்தனதன தந்தனதன தந்தனதனானே.
பாலு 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 வேணுமா? அம்மா பாலு வேணுமா? பாலு வேணுமா? அம்மா பாலு வேணுமா? பாலு வேணுமா? அம்மா பாலு வேணுமா? மூன்று வீத கொழுப்பிருக்கு, ஒன்றரை வீத கொழுப்பிருக்கு. பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? லக்டோஸ் இல்லாத பால் இருக்கு, ஃப்ரெஷ்ஷான பால் இருக்கு. பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா அம்மா? பால் வேணுமா? அப்பாடா, இன்றைய பொழுது கொஞ்சம் உழைச்சிட்டேன்.
ஏலேலங்கடி ஏலேலங்கடி ஏலேலங்கடியோ சேவ கூவும் நேரமாச்சு, சேவ கூவும் நேரமாச்சு, வலையை எடுத்து வா, வலையை எடுத்து வா. மச்சான் வந்து நேரத்தோட காத்திரு பாண்டி, மச்சான் வந்து நேரத்தோட காத்திரு பாண்டி. ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா. ஏலலங்கடி ஏலேலங்கடி ஏலங்கடியோ ஏலேலங்கடி ஏலேலங்கடி ஏலேலங்கடியோ. படகு எடு மச்சானியும், படகு எடு மச்சானியும், சீக்கிரமாக சீக்கிரமாக பாய்ந்து நானுமே.